வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் வீரவ பழனிசாமி. நம்ம வந்து இளைஞர்கள் முன்னேற்றத்தில் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய நிறைய பதிவுகள் பேசிக்கிட்டு இருக்கோம். அந்த பதிவுகளை வந்து ஒரு Inspirational Life எப்படி இருக்கணும், அது மாதிரி வாழ்க்கையில் வந்து நம்பிக்கை இழக்காமல் சந்தோஷமாக எப்படி வாழணும் அப்படின்னு பற்றி நிறைய விஷயங்கள் பேசுறதுல முக்கியமான ஒரு விஷயம் நம்ம பேசுறது வந்து நிறைய இளைஞர்களுக்கோ அல்லது முதியோர்களுக்கோ இல்லை பெற்றோர்களுக்கோ நண்பர்களுக்கோ உறவினர்களுக்கோ எல்லாருக்கும் இந்த எண்ணம், எந்த எண்ணம் நமக்கு வாழ்க்கையில் சூசைட் பண்ணக்கூடாது, ஏன் சூசைட் எண்ணம் வருது அப்படிங்கிறத எல்லாரும் புரிஞ்சுக்கிடணும் அப்படிங்கிறதுக்கு நம்ம வந்து ஒரு நாலு வீடியோ போட்டோம். இப்போ நம்ம ஸ்பெசிஃபிக்காக இளைஞர்கள் நலன் கருதி பேசக்கூடிய வீடியோ ரெண்டு மூணு வீடியோ நம்ம பேச போகிறோம். முக்கியமாக நம்ம பேச என்ன பேசணும், என்னென்ன காரணங்களால் முதல்ல வருதுன்னு கண்டுபிடிச்சு சொன்னோம். அப்புறம் அதுக்கு என்னென்ன சிம்டம்னு சொன்னோம். என்னென்ன சிம்டம் வந்தால் நீங்கள் வந்து எந்த ஒரு சூழல் வந்தால் நீங்கள் டாக்டர் பார்க்கணும் அப்படிங்கிற கடைசி வீடியோவில் பார்த்தோம். அதெல்லாம் ஒரு பாட்டு முடிச்சிட்டோம். இனி நம்ம பார்க்க போகிறது இளைஞர்கள், முக்கியமாக என்னுடைய டார்கெட் ஆடியன்ஸாக இருக்கக்கூடிய மாணவர்கள், ஒரு பதிமூணு வயசுலேருந்து இருபத்தஞ்சி முப்பது வயசுல உள்ள இளைஞர்களுக்கு அவங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் வரும், அந்த பிரச்சனைகளை எப்படி ஃபேஸ் பண்ணுறது, தோல்வி என்ற பயம், அந்த தோல்வி பயத்தை வந்து எப்படி வெளியே விட்டு வெளியே வர்றது, அது வந்து வாழ்க்கை தோல்வியாக இருக்கலாம், பர்சனல் தோல்வியாக இருக்கலாம், பொருளாதார தோல்வியாக இருக்கலாம், அல்லது காதல் தோல்வியாக இருக்கலாம், அல்லது வேலை கிடைக்காத தோல்வியாக இருக்கலாம். தோல்விகளில் பலவிதம், எல்லா எந்த ஒரு தோல்வி நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். அதாவது நீங்கள் தோல்விக்கு வந்து முடிவு, அதுக்கு வந்து ஒரு ஒரு சொல்யூஷன் வந்து நான் வந்து தற்கொலை பண்ணிக்கிறேன் அப்படின்னா வாழ்க்கையில் வந்து இந்த உலகமே இருக்காது. தோல்வியை காணாத மனுஷனே இந்த உலகத்தில் கிடையாது. தோல்வியை காணாத மனுஷனே இந்த உலகத்தில் கிடையாது. தோல்வி என்றது வாழ்க்கையில் பகுதி, ஒரு பகுதி, ஒரு பாற்று. இதை எப்பவும் ஞாபகம் வச்சுக்கணும் இளைஞர்களே. நீங்கள் வந்து நிறைய பேர் நினைக்கிறீங்க அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நான் ஒரு விஷயத்தை எடுத்தோம்னா அந்த விஷயத்தை நான் ஜெயிக்கணும், அந்த விஷயத்தை நான் ஜெயிக்காமல் நான் இருக்கக்கூடாது, நீ அந்த எண்ணத்தோடு இரு. ஆனால் இது ஒரு போட்டி உலகம். இந்த போட்டி உலகத்தில் என்னென்ன பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத சில விஷயத்தை நம்ம பார்க்க போகிறோம். நார்மலாக இளைஞர்களுக்கு தேர்வு எழுதுறதுக்கு முன்னாடி வரக்கூடிய சில விஷயங்கள் நம்ம வந்து சில சந்தேகங்கள், அதை தாண்டி அந்த பிரச்சனைகள் வந்து படிப்பு மட்டுமல்லாத சில பர்சனல் விஷயங்களும் இருக்குது. இந்த ரெண்டையும் நம்ம இப்போ பேச போகிறோம். இப்போ பர்சனல் விஷயங்கள் என்னவா இருக்கும் அப்படின்னா, ஒன்று அவங்களுடைய பொருளாதார தேவை, கஷ்டம், என்னால் வந்து ஒன்றுமே பண்ண முடியல அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் உங்களுக்கு ஒரு டேலண்ட் இருக்குது, நீங்கள் டேலண்ட் உருவாக்கிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு உதவுறதுக்கு இந்த உலகம் எப்படியோ இருக்குது, எவ்வளவோ உலகம் உங்களுக்கு உதவுறதுக்கு ரெடியாக இருக்குது. நீங்கள் அவ்வளோ டேலண்டையும் தாண்டி நீங்கள் வந்து தேர்வு எழுதுறீங்க, ஆனால் தேர்வு உங்களுக்கு ஃபெயில் ஆகிறீங்க. அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, நீங்கள் உழைத்த உழைப்பு என்றைக்குமே உங்களுக்கு வந்து வேஸ்ட்டாக போகிறதே கிடையாது. நீங்கள் தெர்மோடைனமிக் இல்லை, ஆற்றல் விதி, ஆற்றலை ஆக்கவோ அழிக்கவோ முடியாது, ஆற்றலை மாற்றத்தான் முடியும். அதே மாதிரி நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு செயலும் வீணாகவே போகாது. நான் என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன், பல தோல்வியை கண்டவர்கள், பற்பல தோல்வியை கண்டவர்கள் கடைசியில் வரைக்கும் நீங்கள் வாழ்க்கையில் தோத்துக்கிட்டே எவனுமே இருக்க மாட்டான். நூறு தோல்வி இருக்கும், ஆனால் நூற்றி ஓராது வெற்றி இமாலய வெற்றியாக இருக்கும். எல்லாம் யோசிச்சு பாருங்க. ஒரு வெற்றி அடையணும்னு நீங்கள் முடிவு பண்ணுறீங்கன்னா ஒரு சின்ன விஷயம், ஒரு இப்போ ஒரு இப்போ ஒரு சின்ன கதை நான் சொல்கிறேன், உண்மைதான், கதைன்னு கிடையாது, உண்மையை சொல்கிறேன்.
இப்போ வந்து ஒரு புல் இருக்கு, ஒரு நெல் இருக்கு. ஒரு நெல் வளரும்னு நினைக்குது. அந்த நெல் வளரணும்னு நினைக்குதுன்னா அது ஒரு நாலு மாசத்துல விளைஞ்சிரும். ஆனால் அந்த நெல் வளருதுன்னு பார்க்கணும் அப்படின்னா நெல் தோட்டம் இருக்க, ஒரு வயல் இருக்குது அப்படின்னு பார்க்க நான் பக்கத்தில் போனால் தான் நெல்லா புல்லான்னு பார்க்க முடியும். ஆனால் அதே இது வளர்ந்த ஒரு தென்னை மரம் இருக்கும். அந்த தென்னை மரம் வளர்ந்துருக்கும். நான் ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் இருந்து பார்க்கக்கூடிய தென்னை மரம்னு தெரியும். ஆனால் தென்னை மரம் எனக்கு பலன் கொடுக்கறதுக்கு குறைஞ்சது ஒரு மூணுலேருந்து நாலு வருஷம் ஆகும். இதே மாதிரி தான் வாழ்க்கை. இது இதே மாதிரி நிறைய உதாரணங்கள் இருக்குது, நிறைய விஷயங்கள் சொல்லலாம். இதே மாதிரி இப்போ வந்து நான் நிறைய மாணவர்கள்ட்ட பேசுகிறது என்ன சொல்லுவேன் அப்படின்னா, இப்போ நம்ம வந்து பெரணி செடி இருக்கும். பெரணி வந்து வளர்றது பார்த்தீங்கன்னா ஒரு நீங்கள் போட்ட உடனே வளர்ந்துடும். ஆனால் அது இவ்வளோ உயரம் வளரும். நீ அந்த பெரணி ஒரு தோட்டத்தில் கிடக்குன்னு பார்க்கறதுக்கு நீங்கள் போய் பக்கத்தில் போய் பார்க்க போகணும். பக்கத்தில் போய் பார்த்தா தான் நீ உங்கள் பெரணி செடி வளர்ந்துருக்கணும். அது வியாபிச்சுக்கிட்டே இருக்கும். எத்தனை வருஷம்னாலும் சரி, அது வந்து ஒரு சின்ன செடியாக இருக்கும், நிறைய நாலஞ்சு பத்து செடி இருக்கும், எவ்வளவோ இருக்கும். ஆனால் பக்கத்தில் போய் தான் பார்க்கணும். இதே இது நம்ம வந்து தேக்கு மரம் இருக்கு இல்லையா, அதுலேயும் இப்போ வந்து சைனீஸ் தேக்குன்னு சொல்கிறாங்க. தேக்கு மரம் வந்து நீங்கள் விதையை போடுவீங்க, அது வந்து நீங்கள் பார்த்து பார்த்துக்கிட்டே இருக்கணும், பார்த்துக்கிட்டே இருக்கணும், எப்போ வளருதுன்னே தெரியாது. அப்போ இது வந்து தேக்கு மரம் கிடையாது, அது வந்து இது வந்து பேம்பு பேம்பு ட்ரீ இருக்கு இல்லையா. பேம்பு ட்ரீ வந்து ஒரு நீங்கள் விதை போடுவீங்க, ஆனால் அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் வரைக்கும் அது எங்கன்னே தெரியாது. ஆனால் ஒரு ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா மட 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 மடன்னு வளர்ந்து அஞ்சு மாதம் ஆறு மாதத்தில் வந்து பத்து இருபது அடி தெரியும். ஆனால் ஒரு பெரணி செடி நீ பார்க்குறது வளர்றதை பார்க்குறது நீ போய் பக்கத்தில் பக்கத்தில் பார்க்குறதுக்கு நீ போகணும் பக்கத்தில். ஆனால் ஆறு வருஷம் கழித்து இந்த மூங்கில் வளர்றது பார்த்தீங்களா, பேம்பு வளர்றது வந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தூரத்துக்கு பார்க்க முடியும், அங்கே ஒரு மரம் நிற்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நான் எப்படி அந்த நெல்லையும் மரத்தையும் பேசணும், தென்னை மரத்தையும் பேசணும், அதே மாதிரி தான் இது. ஆனால் உழைப்பு, ஆனால் இதுக்கு ரெண்டுக்குமே உழைப்பு இருக்குது. ரெண்டுக்குமே வந்து நம்ம இன்புட் போட்டுக்கிட்டே இருக்கோம், இன்புட் போட்டுக்கிட்டே இருக்கோம். என்ன சூழல்னா நம்ம இந்த இன்புட்டை வந்து எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு நமக்கு தெரியறது இல்லை. இன்புட் நம்ம போடுறது மட்டும்தான், ஆனால் இன்புட் போடையில எப்படி எதிர்பார்க்கணும். இப்போ எதிர்பார்ப்பே இல்லாத ஒரு வாழ்க்கையே கிடையாது. நீங்கள் எந்த ஒரு வேலை பண்ணாலும் சரி, உதவி பண்ணணும்னு நினைக்கிறீங்க. இப்போ நீங்கள் சாப்பிட்றோம், எனர்ஜி வேணும்னு சாப்பிட்றோம், உழைக்கிறோம், எனக்கு காசு வேணும்னு உழைக்கிறோம், படிக்கிறோம், எனக்கு வெற்றி வேணும்னு படிக்கிறோம், ஒரு இண்டஸ்ட்ரி தொடங்குறோம், எனக்கு லாபம் வேணும்னு தொடங்குறோம். அப்புறம் எல்லாமே எந்த ஒரு நீங்கள் செயல் செஞ்சால் அதுக்கு நம்ம எதிர்பார்த்தமாக ஏதாவது நம்ம எதிர்பார்க்குறோம். எதிர்பார்த்து தான் வாழ்க்கை, எதிர்பாராத வாழ்க்கையே கிடையாது இல்லையா? அதாவது யாதுமன்று மரியாதை பராபரமே அப்படிங்கிற மாதிரி எனக்கு எதுவுமே தேவையில்லை, அதை வந்து நான் என்னோட ஜோ வேலை மட்டும் செய்வேன், எனக்கு எது நடந்தாலும் பரவாயில்ல அப்படி கிடையாது. எல்லா வேலைக்கும் ஒரு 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 முடிவு கிடைக்கும், ஒரு வெற்றி கிடைக்கும், அது தோல்வியிலே முடியலாம். ஆனால் இதை தாண்டி ஒவ்வொரு இளைஞனும் இந்த பர்சனல் லைஃப்ல இருந்து தன்னுடைய டூ பர்சனலாக இருக்கக்கூடிய சொந்த வாழ்க்கை வரைக்கும் நிறைய கஷ்டங்கள் இருக்குது. கஷ்டங்கள் இல்லைன்னு சொல்ல வரல, ஆனால் கஷ்டம் மட்டுமே வாழ்க்கையே கிடையாது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், மேடு பள்ளம் மாதிரி, கசப்பு இனிப்பு மாதிரி, உரப்பு கரப்பு மாதிரி, it's up and down life. எப்போவுமே ஒரே மாதிரி Life இருக்கவே இருக்காது. நம்ம அதை புரிஞ்சுக்கணும். அதை புரிஞ்சுக்கிட்டோம்னா உங்களுக்கு இவ்வளோதான் Life அப்படின்னு தெரியும்.
அப்போ நீங்கள் தேர்வு எழுத போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு நார்மலாக ஒரு பயம் இருக்குது. நீங்கள் தேர்வு எழுத போகிறீங்க, எனக்கு இந்த மாதிரி நான் நீட் எழுதுறேன் பயமாக இருக்குது, ஐடிஜி எழுதுறேன் பயமாக இருக்குது, சிவில் சர்வீஸ் எழுதுறேன் பயமாக இருக்குது. பயம் என்பது இருக்கக்கூடாதுன்னு நம்ம ஒரு வீடியோவில் பேசியிருக்கோம். அப்போ இப்போ உங்களுக்கு பேசிக்கலாக ஒரு வீக்கான ஒரு மனநிலை இருக்குது. போட்டித் தேர்வை பார்த்தா பயம் இருக்கும். நான் என் வாழ்க்கையில் சிறு ஒரு தோல்வியை கூட எனக்கு வந்து கண்டா என்னால் வந்து வாழ்க்கையை வந்து சந்திக்க முடியாது, எனக்கு வந்து தோல்வியை கண்டாலே பயம் இருக்கும் அப்படின்னா தோல்வி எதிர்த்து போராடணும். தோல்வி வந்து ஏன் வந்து தோற்றவர்கள் ஜெயிச்சாங்க அப்படின்னா ஒரே ஒரு கொட்டேஷன் தான், நீங்கள் ஏன் தோல்வி அடைந்தீர்கள் என்பதை வந்து நீங்கள் பார்க்கணும். அந்த அதே மாதிரி தோல்வி நீ அடையக்கூடாது. அதுதான் தோல்வியே வெற்றியின் முதல் படி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். தோல்வியே வெற்றியின் முதல் படின்னு சொல்றதுக்கு காரணம் என்ன தெரியுமா உங்களுக்கு? அந்த தோல்வியில ஏன் தோற்றோம் என்று கண்டுபிடிக்கணும். இப்போ நான் இப்போ நான் அந்த இந்த பக்கம் ஒரு ரோடு இருக்குது, இந்த பக்கம் ரோடு இருக்குது, ஏதோ ஒரு பகுதியில் இங்கே போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் போது அந்த ரோடுல முடிஞ்சு போயிடுது. அது வந்து ஒரு க்ளோஸ்டு ஏரியா முடிஞ்சது. அப்போ நம்ம என்கிட்ட சொன்னாங்க, நான் திருப்பி வரணும். திருப்பி வந்து நான் என்ன பண்ணணும், என்னோட ஆல்டர்னேட் ரூட் எங்கே இருக்குன்னு கண்டுபிடிக்கணும். ஆல்டர்னேட் ரூட் நான் கண்டுபிடிக்காம மறுபடியும் திருப்பி அதே ரோட்டுக்கு போனால் மறுபடியும் அது டெட் எண்டு. இப்போ நிறைய இளைஞர்கள்ட்ட பிரச்சனை என்னன்னா, அவன் டெட் எண்டை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கான். ஒரு வீடு இருக்குது, வீடு நிறைய சுவர் இருக்கும், எங்கேயோ ஒரு இடத்துல கண்டிப்பாக வந்து ஒரு டோர் இருக்கும். டோர் இருக்குது, ஆனால் டோரை திறந்து, ஆனால் டோரும் சுவர் ஒரே மாதிரி இருக்குது. ஆனால் நீங்கள் ஒரே இடத்துல போயிட்டு ஒரு சோறில் ஒரு சோறில் முட்டிக்கிட்டே இருந்தேன்னு வச்சுக்கோங்க, அப்போ நீங்கள் சோறெல்லாம் முட்டுவீங்க. ஆனால் சோறு பக்கத்துலேயே டோர் இருக்கும், கதவு இருக்கு, கதவை பார்த்து நம்ம திறப்போம் அப்படின்னு திறக்க முடியும், போகணும். அப்போ நீங்கள் என்ன தப்பு செய்கிறீங்களோ அந்த தப்பை திருப்பி செய்யாமல் இருக்கிறது தான் நம்ம சொல்லக்கூடிய தோல்வியே வெற்றிக்கு முதல் படி. அப்போ தோற்றவர்கள்லாம் செத்து போயிட்டாங்கன்னா உலகத்தில் யாருமே இல்லைன்னா ஏன் மறுபடியும் சொல்கிறேன்னா, தோற்காமல் வாழ்க்கையில் எதுவுமே கிடையாது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி. நிறைய பிள்ளைகிட்ட என்ன பிரச்சனை, மனசுக்கு உள் வாங்கி வச்சுக்காங்க. உள் வாங்கி வைக்கிறது மட்டும் கிடையாது, லைஃப்பை வந்து ஒரு எளிதாக எடுத்துக்க முடியும். இன்னைக்கு புல்லு பூண்டு மிருகம் அப்படின்னு எத்தனையோ ஸ்பீசிஸ் இருக்குது, எத்தனையோ சிற்றினங்கள் இருக்குது, கோடிக்கணக்கான சிற்றினங்கள் இருக்குது. அதில் மனுஷன் மட்டும்தாங்க பேச முடியும், சிந்திக்க முடியும், ஆற்றல் இருக்குது. ஒருத்தருக்கு அவ்வளோ கம்யூனிகேட் பண்ண முடியும். இவ்வளோ சந்தோஷமாக எவ்வளவோ விஷயங்கள் எவ்வளவோ நம்ம அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனால் நமக்கு மட்டும் ஏன் கோபம் வருது? நமக்கு ஏன் வந்து ஒரு சின்ன சின்ன விஷயத்தை கூட விட்டு கொடுக்க மனசு இல்லாமல் கஷ்டம் வருது? ஏன்னா நம்ம வந்து ஷார்ட் டைமில் குயிக் மணி பார்க்கணும்னு நினைக்கிறோம், குயிக்காக ரிசல்ட் வரும்னு நினைக்கிறோம். எல்லாத்துக்கும் ஒரு ப்ராசஸ் இருக்குது, ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் நிறைய இளைஞர்கள்ட்ட சொல்கிற ஒரு விஷயம் தான், there is a process. நம்ம மாணவர்கள் நான் என்னுடைய பழைய பழைய வீடியோலாம் பேசியிருப்பேன். இந்த ப்ராசஸ் புரிஞ்சிருச்சு அப்படின்னு வச்சுங்களேன், அந்த ப்ராசஸ் வந்து சில பேருக்கு வந்து அந்த ப்ராசஸ் வந்து லிஃப்டாக இருக்கலாம். அந்த ப்ராசஸ் வந்து அவங்க ஒரே அட்டம்ப்டில் டக்குன்னு ஏறுவாங்க, ஏறி லிஃப்டில் போயிடுவாங்க. இன்னும் சில பேருக்கு வந்து அது வந்து எப்படி இருக்கலாம்னா ஒரு எஸ்கலேட்டர் மாதிரி இருக்கும், அது மெதுவாக போகும், போயிடும், போய் ரீச் ஆயிடும். இன்னும் சில பேருக்கு படிக்கட்டாக இருக்கும், ஏறி கஷ்டப்படணும்.
இன்னும் சில பேருக்கு அது வந்து ஒரு கயிறு கட்டி கயிறு மேலே ஏறுற மாதிரி இருக்கும். லைஃப்பை பார்த்தீங்களா, ஒருத்தருக்கு லிஃப்டாக இருக்குது, ஏறி சும்மா நின்னா போதும் டக்குன்னு பத்து மாடிக்கு போயிடுறான். இன்னொருத்தருக்கு வந்து அது எஸ்கலேட்டராக இருக்குது, நிற்கிற, ஆனால் it has to take its own time, time ஆகும். இன்னொருத்தருக்கு இன்னும் படிக்கட்டு ஏறணும், தவிக்கும், கஷ்டம். இன்னொருத்தனுக்கு கயிறு பிடிச்சி ஏறணும். இதுதான் Life. அப்போ நீங்கள் உங்களுக்குள்ள கேட்கலாம், சார் அப்போ ஒருத்தனுக்கு லிஃப்ட் கிடைக்குது, அதே மாதிரி எனக்கே லிஃப்ட் கிடைக்கல அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் உங்களுக்கும் லிஃப்ட் கிடைக்கும். எப்போ கிடைக்கும்னா, நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை பார்த்து நீங்கள் என்னென்ன விஷயங்கள் ஒருத்தர் செஞ்சு வச்சிருக்கான் அதே மாதிரி விஷயங்களை நீங்கள் செஞ்சு வச்சிருக்கீங்களா? நிறைய பேர் என்னன்னா எடுத்தோடனே வெற்றி நினைக்கும், வெற்றி வேணும்னு நினைக்கிறோம். ஆனால் நமக்கு முன்னாடி பின்னாடி என்ன நடந்துட்டு இருக்குன்னு பார்க்கமா? இல்லை இல்லை. இப்போ ஒரு வசதியான ஒரு பெற்றோர்கள் இருக்காங்க, அந்த வீட்டில் உள்ள வந்து பிள்ளைக்கு வந்து வசதியான நிறைய விஷயம் கிடைக்குது. ஆனால் நமக்கு அவங்க மாதிரி ஒரு வசதி இல்லையே, நம்ம இப்படி வாழ முடியல, நீங்கள் கவலைப்படக்கூடாது. அந்த வசதியை நம்ம உருவாக்கிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். இப்போ நீங்கள் ஒரு அதிகாரியை பார்க்குறீங்க, அந்த அதிகாரிக்கு எவ்வளோ அதிகாரம் இருக்குது, எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்காருன்னு பார்க்குறீங்க. அதே மாதிரி நான் உருவாகணும்னு நினைக்கிறேன். சப்போஸ் உங்களுக்கு வயசாச்சு நம்ம பிள்ளையை ஆக்கலாம்னு நினைக்கலாம். ஆனால் அவங்க பிள்ளை மேலே உங்களுடைய ஆசையை மொத்தத்தை திணிக்கவும் கூடாது, அது ஒரு பிரச்சனை இருக்குது. ஸோ இப்போ நமக்கு என்ன பேசிக்கான பிரச்சனை அப்படிங்கிறத ஒரு ஷார்ட்ல சொல்லதா இருந்தால், அதிகமான எதிர்பார்ப்பு, தோல்வியில் முடியல, விரக்தி வரும். எதிர்பார்ப்பு வாழ்க்கையில் இருக்கலாம், எதிர்பார்ப்பு வாழ்க்கையில் இருக்கலாம். எதிர்பார்ப்பு தோல்வியில் முடியையில் நீங்கள் விரக்தி அடைய தேவையில்லை. எதிர்பார்ப்பு இல்லாம வாழ்க்கையே இல்லை. இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. எதிர்பார்ப்பு இல்லாமல் வாழ்க்கையே இல்லை. ஏன்னா எய்மே இல்லாமல் வாழ்க்கையே இல்லை. ஆனால் நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பார்ப்பு உங்களுக்கு தோல்வி முடிவதற்கான காரணத்தை கண்டுபிடிங்க ஃபர்ஸ்ட். உங்களுக்கு கண்டுபிடிக்க முடியலன்னா அதே மாதிரி அதிகாரத்திலேயோ அதே மாதிரி விஷயத்திலேயோ இருக்கக்கூடிய ஒருத்தர் அணுகி நீங்க பாருங்க. இதைத்தான் நம்ம பேசணும். கவுன்சிலர் பாருங்க, சைக்காட்ரிஸ்டை பாருங்க, நம்ம ஏழியர் வீடியோவில் சொன்னோம். அப்போ இளைஞர்கள் ஒரு தேர்வு எழுதுறீங்க, ஒரு போட்டித் தேர்வு எழுதுறீங்க, அல்லது ஏதாவது ஒரு நிகழ்ச்சியில் இது ஆகணும், பங்கெடுக்கணும்னு நினைக்கிறீங்க. உங்களுக்கு உங்களுடைய ஆசைக்கு உங்களுடைய வெற்றிக்கு போகணும்னு நினைக்கிறீங்க. அந்த வெற்றியை அடைய முடியல, ஒரு விரக்தி வருது, ஒரு தோல்வி வருதுன்னா தோல்வி ஏன் வருகிறது, யார் உங்களை சரிப்படுத்த முடியும் அப்படிங்கிறது மட்டும் பாருங்க. அதை சரி செஞ்சீங்கன்னா போதும். இப்போ எல்லாருக்கும் கன்சல்டன்சி ஃப்ரீயாக கிடைக்கிறது இல்லை, எல்லாருக்கும் டேலண்ட் இருக்கும். Talent has to be focused. இப்போ வந்து ஒரு நான் என்கிட்ட என்கிட்ட வந்து வந்து ஒரு ஒரு குடம் தண்ணி இருக்குது. அந்த ஒரு குடம் தண்ணியை வந்து இன்னொரு பாத்திரத்தில் நான் ஊற்றணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, நல்லா புரிஞ்சுக்கோங்க. என்கிட்ட அவ்வளோ டேலண்ட் இருக்குது. ஆனால் நான் அந்த ஒரு குடம் தண்ணி இருக்கு இல்லையா, அந்த ஒரு குடம் தண்ணியை வந்து ஒரு பாதி பொருள் கூட தான் ஊற்றணும். ஆனால் அதனுடைய இந்த ஓப்பனிங் மவுத் இருக்குது பார்த்தீங்கன்னா இத்தினூண்டு இருக்குது. அப்போ நான் எப்படி டீல் பண்ணணும்? குடமே ஒரு வித்தியாசமாக இருக்கும் இல்லையா? அப்போ அந்த குடத்தை எடுத்து நான் வந்து எடுத்து பக்குவமாக எடுத்து அதுலேருந்து கொஞ்சமாக தண்ணி உழுகுற மாதிரி நான் அந்த பாத்திரத்தில் ஊற்றணும். அதை விட்டுட்டு நான் அவசர அவசரமாக எடுத்து அப்படி தலைகீழ ஊற்றணும்னா பாதிக்கு மேலே தண்ணி வெளியே போயிடும்.
இப்போ நம்ம தண்ணியை வந்து வேஸ்ட் பண்ணுவோம். இப்போ டீசல் இருக்குது, டீசல் ஒரு கேனில் இருக்கும். நம்ம ஒரு கேனில் எடுத்து வச்சுருப்போம், நம்ம வண்டிக்கு யூஸ் பண்ணுவோம். ஒரு பொட்டு சிந்தாமல் என்ன செய்வோம், ஒரு ஃபனல் வச்சுருப்போம். அந்த ஃபனல் வச்சு அந்த ஃபனலில் ஊற்றி மறுபடியும் கொண்டு இன்ஜின் மிஷினில் ஊற்றுவோம். அப்போ வேஸ்ட் பண்ண மாட்டோங்களா, நமக்கு தெரியுது. அப்போ டீசலோ பெட்ரோலோ ப்ரீசியஸாக இருக்குது, ஆனால் தண்ணி ப்ரீசியஸ் இல்லை. அப்போ தண்ணியை நம்ம வேஸ்ட் பண்ணுறோம். இதுதான் Life. நீங்கள் உங்கள்கிட்ட இருக்க திறமை இருக்குது பார்த்தீங்களா, உங்களுடைய வாழ்க்கையில் இருக்க ஒரு திறமையில இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ஒரு ப்ரீசியஸான ஒரு ஐட்டம். அதை நீங்கள் வளர்க்குறீங்க, அதை ஃபோக்கஸ் பண்ணுங்கள். எப்படி ஃபனலில் போட்டு எப்படி ஃபோக்கஸ் பண்ணி எப்படி மிஷினில் கொண்டு சேர்க்குறாங்களோ அதே மாதிரி நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அப்போ ஃபோக்கஸ் பண்ணையில், ஃபோக்கஸ் பண்ணி நீங்கள் இறங்கையில் உங்களுக்கு ஒரு முறை, ரெண்டு முறை, பல முறை கூட தோல்வி வரலாம். ஆனால் உங்கள் உழைப்புக்கான வெற்றி உச்சமாக இருக்கும். நான் வந்து சாதாரணமாக ஒரு விவசாய வீட்டு பிள்ளையாக இருந்தோம். நான் வந்து பிஎஸ்சி அக்ரி படித்தேன். படிச்சுட்டு நான் வந்து வேலை இல்லாமல் தான் சிவில் சர்வீஸ் ப்ரிப்பேர் பண்ணேன். It took nearly four years. ரெண்டாவது அட்டம்ப்ட், ஃபஸ்ட் அட்டம்ப்ட் எழுதினேன், ஃபெயிலியர் ஆகி போச்சு. நிறைய தேர்வு எழுதியிருக்கேன், அறுபத்தஞ்சு தேர்வு எழுதியிருக்கேன். முப்பத்தி மூணு தேர்வு பாஸ் பண்ணவே இல்லைங்க. எத்தனை பேருக்கு தெரியும்? முப்பத்தி மூணு தேர்வு பாஸ் பண்ணவே இல்லை. நான் எழுதாத தேர்வே கிடையாது. முப்பத்தி மூணு தேர்வு பாஸ் பண்ணலை. அதுக்கப்புறம் நான் பாஸ் பண்ணாத டைப் ஆஃப் எக்ஸாமே கிடையாது உலகத்தில். இல்லை, தமிழ்நாட்டு, அதாவது தமிழ்நாட்டிலேயே யூபிஎஸ்சி சிவில் சர்வீஸில் அது இது தவிர, அதாவது டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் தவிர மீதி எல்லா தேர்வு எழுதி நான் பாஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னா எல்லா தேர்வு எழுதுவேன், நான் எல்லா அப்ளை பண்ணுவேன், எல்லாத்துக்கும் படிப்பேன். அது ஒரு காலம். ஆனால் எனக்கு ஒரு டைம் ஆச்சுது. இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லட்டுமா? இப்போ இதை இன்ஃபேக்ட் இந்த உதாரணத்தை வந்து உங்களுக்கு அடுத்து அடுத்த ஒரு வீடியோவில் பேசுகிறேன். ஏன்னா அது ரொம்ப டீட்டெயிலாக பேசணும். இப்போ நம்ம இப்போ நிறைய நேரம் பேசிட்டேன். அதனால் நீங்கள் படிக்கிறீங்க, ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களை நீங்கள் நம்புங்க, நம்பர் ஒன். நம்பர் டூ, இது என்ன ஆகும் ஏது ஆகும்னு உங்கள் மனசுக்குள்ளே வந்து குழப்பிக்கிடாமல் உங்களை தயார் செய்யுங்க. பர்சனல் லைஃப்லேருந்து ஆரம்பித்து உங்களுடைய வாழ்க்கை, கேரியர் வரைக்கும் எல்லாமே, இன்க்ளூடிங் போட்டித் தேர்வு. அப்போ எதிர்பார்ப்புகள் இருக்கட்டும், தோல்வி அடைந்தால் அது விரக்தியாக மாறாமல் பார்த்து கொண்டு இந்த தோல்வி என்ன, இதை விட்டுட்டு அடுத்த தோல்வி, அடுத்த ஒரு விஷயத்துக்கு போவோம், அடுத்த தோல்வி வந்தாலும் அடுத்த விஷயத்துக்கு போவோம். ஆனால் ஒரு கடைசியாக ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன். இப்போ உங்களுக்கு எந்த விஷயத்தில் அருமையாக விஷயம் தெரியுமோ அதில் இறங்கணும். இப்போ நம்ம ஊரில் சொல்லுவாங்கல்ல, ஒருத்தன் வந்து கிணறு வெட்டினானா, என்னடா கிணறு வெட்டினா நீ அப்படின்னு கேட்டாங்களா. அவன் சொன்னான், நான் வந்து பத்து இடத்துல கிணறு தோண்டினேன், தண்ணியே கிடைக்கலையே. அப்போ எவ்வளோ எவ்வளோ பண்ணான்னு, பத்து இடத்துல பத்து பத்து அடியாக கிணறு தோண்டினேன் அப்படின்னா. அட அறிவெட்ட புண்டா முட்டால, நீ வந்து பத்து அடிக்கு பதில் மொத்தமே ஒரு இருபது அடி ஒரே இடத்துல தோண்டிருந்ததுன்னா உனக்கு வந்து தண்ணி கிடைச்சிருக்கும் அப்படின்னு ஒருத்தன் சொன்னானா. இதுதான் பிரச்சனை. பிரச்சனை என்னன்னா, நம்ம எங்கே கிணறு தோண்ட போகிறோம், எவ்வளோ தோண்ட போகிறோம் நல்லா புரிஞ்சுக்கங்க. அதே மாதிரி எவ்வளோ ஒர்க் பண்ண போகிறோம், என்ன வேலைக்கு போக போகிறோம், இந்த ஃபேக்டரை மட்டும் மனசில் வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில் தோல்வியே வந்தால் கூட தோல்வி வந்து உங்களுக்கு தோழவே விடாது. நீங்கள் வாழ்க்கையில் அடித்து ஆடி விளையாடிக்கிட்டே இருப்பீங்க. ஸோ இளைஞர்களே, வாழ்க்கையில் தோல்வி ஒன்று தான், ஐயோ எனக்கு போச்சே அப்படின்னு நினைக்கிறாங்க. தோல்வி எல்லோருக்கும் வரும், தோல்வியை சந்திக்க வேண்டும். விரக்தி எல்லோருக்கும் வரும், அதையும் சந்திக்க வேண்டும். வெற்றி ஒரு நாள் உங்களுக்கு நிச்சயம் வரும். அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, ரொம்ப முக்கியம். மிக்க நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.